ஹரி ஓம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 விரிவானம் பாதுகாப்பாய் ஒரு பயணம். மாணவர்களே, கடந்த 2 வகுப்புகளாக நாம் விரிவான தலைப்பிலிருந்து பாதுகாப்பாய் ஒரு பயணம் அந்த துணை பாடத்தை உரையாடல் மூலமாக பார்த்தோம். இன்றைய வகுப்பில் நாம் அந்த பாடத்தில் உள்ள கட்ட செய்தி இருக்குது, அதை நாம் பார்க்க போகிறோம். நாம் அந்த பாதுகாப்பான ஒரு பயணம் செய்வதற்கான ரூல்ஸ், விதிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நாம் இன்றைய வகுப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட இந்த துணை பாடத்திலிருந்து நமக்கு ஒரு நெடுவினா ஒன்றும் உங்களுக்கு வீட்டு பாடமாக தரப்போகிறோம். இப்போ நாம் அந்த கட்டச்செய்தி என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, பாரிஸ் நகரத்தில் 1909ஆம் ஆண்டு நடந்த முதல் பன்னாட்டு சாலை அமைப்பு இன்டர்நேஷ்னல் ரோடு காங்கிரஸ் மாநாட்டில் ஒரு பொதுவான சாலை விதி வேண்டும் என்னும் உடன்படிக்கை ஏற்பட்டது. அதாவது சாலை விதி வேண்டும் என்னும் உடன்படிக்கை ஏற்பட்டது. பல மொழிகளில் எழுதப்படும் அறிவிப்பு பலகைகளை விட மொழி வேறுபாடற்ற குறியீடுகள் எளிதில் மக்களுக்கு புரியும் என்பதற்காகவே இவை உருவாக்கப்பட்டன. அபாய முன்னறிவிப்பு, முக்கியத்துவத்தை சுட்டும் குறியீடுகள், தடை செய்யப்பட்டதை தெரிவிக்கும் குறியீடுகள், கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய குறியீடுகள், சிறப்பு அறிவிப்பு குறியீடுகள், திசை காட்டும் குறியீடுகள் போன்ற பல பிரிவுகளில் இவை வடிவமைக்கப்பட்டன. பாரிஸில் 1909ஆம் ஆண்டு ஒரு மாநாடு நடந்திருக்கு. அந்த மாநாடோட பெயர் என்னென்னா பன்னாட்டு சாலை அமைப்பு. அந்த மாநாட்டில் வந்து ஒரு உடன்படிக்கை கொடுத்தாங்க. அது என்ன உடன்படிக்கை அப்படின்னா, உலகம் முழுவதற்கும் பொதுவான சாலை விதிமுறைகள் இயற்றப்படணும் அப்படிங்கிறதான் அந்த உடன்படிக்கையில் நிறைவேற்றப்பட்டது. அது என்ன அப்படின்னா, பல மொழிகளில் அறிவிப்பு பலகைகள் எழுதுறதை விட, ஏன்னா படிக்காதவர்கள் கூட வாகனங்கள் ஓட்டுவாங்க, அவங்களுக்கு வந்து அறிவிப்பு பலகையில் என்ன கொடுத்துருக்காங்கன்றது தெரியாமல் போயிடுங்கிறதுக்காக அந்த விளம்பரத்தில் கொடுக்கக்கூடிய கருத்தை குறியீடுகளாக கொடுக்கறது. அந்த மாதிரி அறிவிப்பு பலகைகளை விட குறியீட்டு பலகைகள் மக்களுக்கு வந்து எளிதில் விளங்கும் அப்படின்றதுக்காக அந்த குறியீடுகள் அடங்கின பலகைகளை நம்ம என்ன செய்யணும், மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவத்தை சுட்டும் குறியீடுகள். இந்த இடத்துல மருத்துவமனை இருக்குது, இந்த இடத்துல வந்து சாலை பழுது பார்ப்பு நடக்கு, அந்த மாதிரி அறிவிப்புகளெல்லாம் தடை செய்யப்பட்டதை தெரிவிக்கும் குறியீடுகள்லாம் இந்த சாலை வந்து இப்போதைக்கு பழுது பார்க்கறதுனால தடை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குறியீடு. கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய குறியீடுகளை அந்த இடத்துல ஒலி எழுப்புங்க. ஏன்னா இது வந்து நிறைய வந்து விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய இடம், அதனால் இந்த இடத்துல நீங்கள் ஒலிகளை பயன்படுத்துங்கன்ற மாதிரியான அறிவிப்பு குறியீடுகள். இந்த மாதிரி திசை காட்டும் குறியீடுகள், இந்த திசைக்கு போனோம்னா நாம் வந்து இந்த போக வேண்டிய கிலோமீட்டர் இருக்குது, நேராக போனால் எந்த ஊருக்கு போகலாம், இந்த எதிர் திசையில் போனால் எந்த நகரத்துக்கு நாம் போகலாங்கிற மாதிரியான திசை காட்டும் குறியீடுகளெல்லாம் மக்களுக்கு கொடுக்கணுன்னு இந்த மாநாட்டில் முடிவு பண்ணாங்க. அடுத்தது சாலையின் வகைகள், மைல் கற்களின் விவரங்கள் பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முக்கியமாக அந்த சாலையில் பயணம் செய்யக்கூடிய வாகன ஓட்டிகள் என்னென்ன சாலை வகைகள் இருக்குது, ஹைவேன்னு சொல்லுவோம், பைபாஸுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான சாலையின் வகைகள், மைல் கற்கள், நம்ம செல்லக்கூடிய ஊருக்கான தொலைவு கிலோமீட்டர் கணக்காக மைல் கணக்காக இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். போக்குவரத்தினை முறைப்படுத்தும் குறியீடுகளுக்கும் போக்குவரத்து காவலர்களின் சாலை உத்தரவுகளுக்கும் ஏற்ப சாலையை பயன்படுத்த வேண்டும். நம்ம போக்குவரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரியாக நாம் நம்மளுடைய பயணத்தை செய்யணும். போக்குவரத்து காவலர்கள், டிராஃபிக் போலீஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்து நம்மளை நில்லுன்னா நம்ம நிற்கணும், அவங்க போகலாம் அப்படின்னா போகலாம், பின்னால் வர்ற வாகனங்களுக்கு வழி விடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நாம் வழிவிடணும். இதெல்லாம் அந்த ஓட்டுநர் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அடுத்தது நடைமேடை நடைபாதையை பயன்படுத்துபவர்களையும் சாலையை கடப்பவர்களையும் அச்சுறுத்தக்கூடாது. அதான் நடைமேடைனா பிளாட்ஃபார்ம் போட்டிருப்பாங்க. இந்த பாலங்கள் மாதிரியான பகுதியில் நிறைய விபத்து நடக்கக்கூடிய இடத்துல நடந்து செல்கிறவங்களுக்கு நடைமேடை கொடுத்துருப்பாங்க. நடைபாதைனா இந்த ஜிக்ஸாக்னு சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு அந்த ஜீப்ரா கிராசிங்னு சொல்லுவாங்க. நடைபாதை பொதுமக்கள் வந்து பொதுவான சாலையை கடப்பதற்குன்னு நடந்து செல்பவர்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட வழி. அது மாதிரி சாலையை கடந்து செல்பவர்கள், குறுகலான சாலையில் கடந்து செல்பவங்க, இவங்களெல்லாம் நம்ம பயமுறுத்துகிற அளவில் நம்மளுடைய அந்த வாகனம் ஓட்டுற விதம் இருக்கக்கூடாது. சாலை சந்திப்புகளில் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. ஒரு ரோடு இன்னொரு ரோடு சந்திக்கிற இடத்துல நாம் ரொம்ப கவனமோட செயல்படணும். தேவையான இடங்களில் சரியான செய்கையை செய்ய வேண்டும். இப்போ பின்னால் வர்ற வாகனங்கள் நம்மளை முந்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வழி விடணும் அப்படின்னு நினச்சா நாம் என்ன செய்யணும், அவங்களுக்கு வழி விடணும். அதே மாதிரி நமக்கு முன்னாடி போகிற வாகனங்களை நாம் கிராஸ் பண்ணி போகணுன்னா அவங்களுக்கு நாம் ஒலி எழுப்பணும். அந்த மாதிரி நாம் நம்மளுடைய வாகனத்தை பயன்படுத்தணும். அதே சமயம் ஒலி எழுப்புகிற நேரத்தில் ஒலி எழுப்பணும். இரவு நேரங்களில் நாம் விளக்குகளெல்லாம் எரிய விடணும். இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பாதுகாப்பான பயணம் அமையும். அடுத்தது பாருங்கள், எதிரில் வரும் கடந்து செல்ல முற்படும் ஊர்திகளுக்கு வழிவிட வேண்டும். எதிரில் வர்ற வாகனங்களுக்கும் நாம் வழிவிடணும், நம்மளை கடந்து வேகமாக போகணுங்கிற வாகனத்துக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வாகனங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஆம்புலன்ஸுன்னு சொல்லிட்டு அது ஒரு அவசர ஊர்தி, இந்த ஃபயர் வண்டி, இந்த என்னென்னு சொல்லுவோம் அதை நாம், தீ விபத்தை தவிர்க்கக்கூடிய வண்டி, தீயணைக்கும் வண்டி, அதுக்கெல்லாம் நாம் என்ன செய்யணும், வழிவிடணும். தேவையெனில் வேகம் குறைத்து இதர வாகனங்களுக்கு பாதுகாப்புடன் வழிவிட வேண்டும். ரொம்ப டிராஃபிக்கு, ரொம்ப போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்குன்னா பின்னால் வரக்கூடிய வாகனம் சின்ன வாகனம், நம்ம பயன்படுத்துகிற வாகனத்தை விட சின்ன வாகனம், இது உதாரணமாக 3 வீலரு, அதான் அந்த ஆட்டோ, இல்லைனாக்கா 2 வீலரு, இல்லை நாம் வந்து காரில் பயணிக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி சின்ன சின்ன வாகனங்களுக்கு இல்லை அவசர வாகனங்களுக்கெல்லாம் நாம் வழிவிடணும். அடுத்தது பாருங்கள், பிற ஊர்தி ஓட்டிகளுக்கு விட்டு கொடுப்பது சிறந்தது. முக்கியமாக நாம் இதை என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். மற்ற வாகனங்களை ஓட்டிகிட்டு வரக்கூடிய ஊர்தி ஓட்டுநர்களுக்கு நாம் விட்டு கொடுக்கணும். அவங்க போகணும்னு நினச்சா, வேகமாக போகணும்னு நினச்சா போகட்டும், நம்ம சாதாரணமான வேகத்திலேயே போவோம் அப்படின்னு என்ன செய்யணும், விட்டு கொடுக்கணும். இதர சாலை பயனாளிகளை நண்பராக எண்ண வேண்டும். அவங்கள முந்தி நாம் போகணும், இது வந்து கேம் கிடையாது, இது வந்து போட்டி கிடையாது, அவங்கள முந்தணும் இல்லை அவங்கள நாம் முந்த விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான போட்டி மனப்பான்மையை விட்டுட்டு நம்மளோட பயணம் செய்யக்கூடியவங்களை நாம் நண்பர்களாக ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய நலன்லையும் நாம் அக்கறை கொள்ளணும். அடுத்தது பாருங்கள், மோட்டார் வாகன சட்டம் 2017 குறிப்பிடுவன. அந்த வாகன சட்டம் என்னென்னலாம் நம்மளுக்கு வந்து அறிவுறுத்துது அப்படிங்கிறத தான் நாம் அடுத்து பார்க்க போகிறோம். 18 வயது நிறைவடையாத குழந்தைகள் ஊர்தி இயக்கினாலோ விபத்தினை ஏற்படுத்தினாலோ அக்குழந்தைகளின் பெற்றோருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கும். பாருங்கள், 18 வயசு நமக்கு கம்ப்ளீட் ஆகாமல் நாம் வாகனத்தை இயக்கினாலோ இல்லை ஆக்சிடெண்ட் பண்ணினாலோ பாதிக்கப்படுறது வந்து அந்த குழந்தைகளினுடைய பெற்றோர்கள் தான். இப்போ அந்த 18 வயது நிரம்பாத சிறார்களினுடைய பெற்றோர்களுக்கு தான் அந்த பாதிப்பு. என்னென்னா 3 வருடம் அவங்களுக்கு சிறை தண்டனை உண்டு. அடுத்தது பாருங்கள், ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் ஊர்தியை இயக்கினால் ரூபாய் 5000 தண்டத்தொகையோ 3 மாத சிறை தண்டனையோ அல்லது இரண்டுமோ கிடைக்கும். ஓட்டுநர் உரிமம் அப்படின்னா லைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான லைசன்ஸ், அது 2 வீலரோ இல்லை 4 வீலரோ அந்த லைசன்ஸ் இல்லாமல் நாம் ஊர்தியை இயக்கினோம் அப்படின்னா நமக்கு ஃபைன் போடுவாங்களாம். தண்டத்தொகைனா ஃபைன் 5000 ரூபாய், இல்லைனாக்கா 3 மாதம் நம்மளுக்கு சிறை தண்டனை, ஜெயில் பனிஷ்மெண்ட்டு. இல்லை சில நேரங்களில் ரெண்டுமேவும் இருக்கும், நம்மளுக்கு தண்டத்தொகையும் இருக்கும், அதோட ஜெயில் தண்டனையும் இருக்கும். அபாயகரமான முறையில் ஊர்தியை ஓட்டினால் ரூபாய் 5000 தண்டத்தொகை பெறப்படும். நம்ம நேர் வழியில் சாலை விதிகளை பயன்படுத்தி வண்டியை செலுத்தினா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது இல்லாமல் அபாயகரமான முறையில் நாம் வாகனத்தை இயக்கினோன்னா நம்மளுக்கு 5000 ஃபைன் போடுவாங்க. அடுத்தது, மது குடித்துவிட்டு ஊர்தியை இயக்கினால் ரூபாய் 10,000 தண்டத்தொகை கட்ட நேரும். பாருங்கள், ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டுறாங்க, 2 வீலரு, 3 வீலரு, 4 வீலரு அதெல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ட்ரைவ் பண்ணாங்கன்னா, வண்டி ஓட்டினாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு ஃபைன் 10,000 ரூபாய். அதான் அந்த டிராஃபிக் போலீஸ் அதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. மிக வேகமாக ஊர்தியை இயக்கினால் ரூபாய் 5000 தண்டத்தொகை கட்ட நேரும். மெதுவாக செல்லக்கூடிய இடங்களில், முக்கியமான போக்குவரத்து சாலைகளில், போக்குவரத்து நெரிசல் இருக்கிற இடங்கள்லாம் நாம் நம்மளுடைய வாகனத்தை சாதாரண அவங்களுக்கு அந்த வாகனத்திற்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த வேகத்தில் செல்லக்கூடியது தான் நல்லது. அதை இல்லாமல் நம்ம ரொம்ப அதிவேகத்தில் பயணித்தோம் அப்படின்னா அதுக்கும் நம்மளுக்கு ஃபைன் உண்டு, அது 5000 ரூபாய். அடுத்தது பாருங்கள், இருவருக்கு மேல் 2 சக்கர ஊர்தியில் பயணித்தால் ரூபாய் 2000 தண்டத்தொகையுடன் 3 மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் நீக்கம் செய்யப்படும். அதாவது 2 வீலரில், அந்த மோட்டார் வாகனத்தில் 2 வீலரில் 2 பேர் தான் பயணம் செய்யணும். 2 பேருக்கு மேலே பயணம், 3 பேர் 4 பேர் இந்த சர்க்கஸில் போகிற மாதிரிலாம் நம்ம அதில் பயணம் செய்கிறோம் அப்படின்னா அதை கவனிக்கக்கூடிய அந்த சாலை போக்குவரத்து அந்த காவலர் அவர் வந்து என்ன செய்வாருன்னா நமக்கு 2000 ஃபைன் போடுவார். அதோட நம்மளுக்கு 3 மாதத்துக்கு நம்மள்ட்ட இருந்து லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. 3 மாதத்துக்கு நாம் என்ன செய்ய முடியாது, எந்த வாகனத்தையும் இயக்க முடியாது. தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர ஊர்தியை இயக்கினால் ரூபாய் 1000 தண்டத்தொகையுடன் 3 மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் நீக்கம் செய்யப்படும். தலைக்கவசம் அப்படின்னா ஹெல்மெட் போட்டு தான் நாம் என்ன செய்யணும், வண்டியை ஓட்டணும், முக்கியமாக 2 வீலரை. அப்படி இல்லாமல் நாம் பயணித்தோம் அப்படின்னா 1000 ரூபாய் தண்டம், ஃபைன் 1000 ரூபாய் கட்டுறதோட அதே மாதிரி 3 மாதங்களுக்கு நமக்கு லைசன்ஸை கேன்சல் பண்ணிவிடுவாங்க. இதெல்லாம் நமக்கு நம்மளுடைய பாதுகாப்புக்காக மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் கொடுக்கப்பட்ட விதிமுறைகள். ஊர்திகளுக்கு காப்பீடு இல்லாமல் இயக்கினால் ரூபாய் 2000 தண்டத்தொகை கட்ட நேரும். அதோடு நாம் இயக்கக்கூடிய ஊர்திகள், அந்த மோட்டார் வாகனம், அதான் 2 வீலர், 3 வீலர், 4 வீலர் இந்த மாதிரி வாகனங்களுக்கு நாம் என்ன செய்யணும், காப்பீடு, இன்சூரன்ஸுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணாமல் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கும் 2000 ஃபைன் கட்ட நேரும் அப்படிங்கிறத நாம் இந்த பாடப்பகுதியில் தெரிஞ்சுக்கிறோம். ஆக மாணவ செல்வங்களே, நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் பயணங்கிறது ஒரு சுகமான அனுபவம்னாலும் அந்த பயணத்தை நாம் சாலை விதிகளை மதித்து அதை பின்பற்றி நடத்தினோம் அப்படின்னா, வாகனத்தை செலுத்தினோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமே நம்மளுக்கு பாதுகாப்பான பயணமாக அமையும். அதுவும் இப்போ நாம் 12ஆம் வகுப்பு மாணவர்கள்ங்கிறதுனால நம்மளுக்கு இந்த மாதிரி வாகனங்களை பயன்படுத்துகிறது 18 வயது பூர்த்தியானதுக்கு அப்புறமா நாம் அதை பயன்படுத்தினோம் அப்படின்னா நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம்ம பெற்றோர்களுக்கும் சமுதாயத்திற்கும் அது ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு செயலாக அமையும். அதனால் நாமளும் இந்த விதிமுறைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விதிமுறைப்படி நாம் வாகனத்தை பயன்படுத்துவோம். மகிழ்ச்சியான பாதுகாப்பான பயணத்தை நாமளும் அனுபவிப்போம் அப்படிங்கிறத இந்த பாடத்து மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நெடுவினாவை இந்த வார ஹோம் ஒர்க்காக கொடுக்குறோம். அதை நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அதோட நமக்கு இயல் 4லேருந்து இலக்கண வினாக்களையும் நாம் படித்து வச்சுக்குவோம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.